வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்த நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ரோலத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த JCB 3DX வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய JCB 3DX வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பக்காவான ஜெனியூனிட்டியான கண்டிஷனில் இருந்துட்டு இருக்கக்கூடிய JCB வண்டிங்க. KA registration number கொண்ட வண்டிங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் JCB car நேரில் சென்று வண்டியினுடைய இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர் எல்லாமே, RC book எல்லாமே செக்அப் பண்ணிட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இது போன்ற JCB சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காம நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்ல இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துடலாங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்க தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த JCB 3DX வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4 டயர்களுமே தற்போதைக்கு நல்ல நிலையில பட்டனோட இருந்துட்டு இருக்கக்கூடிய JCB வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பியூர் எர்த்தருக்கு மட்டுமே பயன்படுத்திக்கிறாங்க. தற்போதைக்கு எந்த செலவும் இல்லாமல் அனைத்து சைட்டு பணிகளுக்குமே உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில இருக்குங்க. முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோப் லைட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூமில் பக்கெட்ல எல்லாம் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில இருந்துட்டு இருக்குங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் கிடையாதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜில் ஆயில் லீக்கேஜ் இருக்காதுங்க. பின்னாடி bucket, teeth, top light good கண்டிஷனுங்க. பின்னாடி பக்கெட்டில், பூமில், ஸ்டிக்கில் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில இருந்துட்டு இருக்குங்க. பின்னாடியும் பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா அடிபாடு இல்லாமல் ஒரு கைப்பட ஓடிய வண்டிங்க. இந்த JCB 3DX வண்டி தேவைப்படும் JCB கார நிரல் சென்று பார்க்க வேண்டிய இடம், கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தையும் விலை நிலவரங்களையும் தெளிவுபடுத்திட்டு இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாங்க. டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்ன புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்ன புஸ்ஸு தேய்மானம் குறைவாகி நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்கா இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேடை நட்டை வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் த்ரெட், அவுட்டர் த்ரெட் இரண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க. இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துருங்க. தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க. தேவைப்படும் JCB car இந்த JCB 3DX வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாய காலை நன்றி நேர்களே. மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.